அறிவியல் எல்லாவற்றையும் விளக்க முடியுமா? இந்த மாளிகை ஒரு பதிலாக இருந்தது. வேதா ஓர் அறிவியலாளர் வெங்கட் மாளிகையில் ஆய்வு செய்ய வந்தாள். அந்த மாளிகையில் மர்மங்கள், வானொலி சத்தங்கள், கதவுகள் தானாக திறக்க. அவள் மாடர்ன் எக்விப்மெண்ட் கொண்டு வந்தாள். Infrared camera, E M F detector. ஆனால் இரவில் கேமரா ஃப்ரீஸ் ஆகும். ஆடியோ கிளிப்பில் ஒரு குழந்தையின் அழுகை. அந்த மாளிகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் காணாமல் போன குழந்தையின் சோகம். அறிவியலின் எல்லை. சில விஷயங்களை அறிவியல் விளக்க முடியவில்லை. அச்சுறுத்தும் குரலால் வேதா வெளியே தள்ளப்படுகிறாள். அவளுடைய மஷின்ஸ் ஃபெயில் ஆகின்றன. யூடியூபில் பதிவேற்றினாள். அறிவியலுக்குமே ஒரு வரம்பு உண்டு. நீங்கள் நம்புகிறதா மறுக்கிறதா? கருத்துக்களில் சொல்லுங்க. விஞ்ஞானம் கூட விளக்க முடியாத மர்மங்களை சந்தித்த ஒரு பெண் விஞ்ஞானியின் பயணத்தை பாருங்கள். இந்த கதையில பேயா இல்லை மனித மனதின் தவறா? முடிவை நீங்களே தீர்மானியுங்கள். இது போன்ற உண்மை தோற்றமுடைய ஹாரர் கதைகள் தொடர்ந்து பார்க்க Kathaikalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.